கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். உயர்ந்த வஸ்திரங்களினாலே, தகுதியான வஸ்திரங்களினாலே நம்மை ஆசீர்வதிப்பாராக. நல்ல ஆரோக்கியமான உடை அலங்காரத்தை கர்த்தர் நம் பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் கொடுப்பாராக. நீங்கள் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பீர்களாக. இன்றைக்கி நிறைய இடங்கள்ல விவாதம் நடக்குது ட்ரெஸ்ஸை பற்றி, ட்ரெஸ் கோடு, உடையை பற்றி. நான்லாம் கிட்டத்தட்ட ஒரு நான் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நான் சபைகளில் பிரசங்கம் பண்ணியிருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுன்னு நினைக்கிறேன். சபைகளில் என்ன கேள்வி, அப்போல்லாம் எனக்கு திருமணம் ஆகலை, நான் சிறு பையன், அரசாங்கத்தில் வேலை செய்கிறேன். சபைகளில் செய்தி கொடுக்குற பணிகள், பைபிள் டீச்சிங் கொடுப்பேன், தெருக்களில் சுவிசேஷ ஊழியம் செய்வேன். அப்போ என்னை கேட்குறாங்க நிறைய பேர் வந்து, ஒரு ட்ரெஸ் எப்படி இருக்கணும், இப்படி தான் போடணுமா, ஜிப்பா தான் போடணுமா, தாடி வைக்கணுமா, மீசை எடுத்துடணுமா, இல்லை எப்படி கோட்டு போடணுமா, சஃபாரி போடணுமா, எப்படி இருக்கணும், என்ன மாதிரி ட்ரெஸ் இருக்கணும், இல்லை உங்கள் எப்படி தான் இருக்கணும், ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்கிறாங்களே அப்படின்லாம் நிறைய பேர் கேட்கும் பொழுது நான் சொல்லுவேன், உன்னுடைய தகுதிக்கேற்ற வஸ்திரத்தை அணிந்து கொள் பைபிளில் இருக்குது. இப்போ நான் வந்து பொறியியல் வேலை செய்கிறேன், பொறியியல் பொறியாளர். அப்போ மின் கம்பத்தெல்லாம் ஏறி வேலை செய்கிறோம், கீழே அழுக்கான காரியங்கள்லாம் செய்யும் பொழுது அதுக்கு மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டுக்கிறோம். ப்ரேயருக்கு வரும் பொழுது பார்த்திங்கன்னா நல்ல துணி சாதாரணமாக நான் போட்டு வரேன். ஆனால் ஒன்று, நம்மை பார்த்து யாரும் எதிர்பாரார் இச்சிக்காதபடிக்கு நம்ம உடை இருந்தால் போதும். ரொம்ப வந்து நம்ம பண்ண நம்ம தகுதின்னு ஒன்று இருக்குது, நம்ம வாழ்க்கை ஒன்று இருக்குது, முறைமை இருக்குது, நம்முடைய பணிகள் இருக்குது. அந்த பணிக்கேற்றபடி தான் நம்ம போட முடியும். அதுக்கு நம்ம என்ன செய்யணுமோ அதை செய்யலாம். பைபிளில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரே காரியம் நம்ம உடையை பொறுத்த வரைக்கும் தகுதிக்கேற்ற உன்னுடைய என்ன தகுதி, உன்னுடைய பணி, உன்னுடைய தராதரம், நமக்குன்னு ஒரு தகுதி இருக்குது ஆண்டோடைய பிள்ளைங்களுக்கு. அந்த தகுதி ஒன்று இருக்குது, ஆவிக்குரிய தகுதி ஒன்று இருக்குது இல்லையா? அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். ஆனால் வெளியில் ரொம்ப நம்ம வந்து ட்ரெஸ்ஸுனால நம்ம ஒன்றும் பெருசாக காட்ட வேண்டியதில்லை. அடுத்தவர்கள் நம்மை பார்த்து இச்சிக்காத அளவுக்கு, அடுத்த பாலார், மறுபாலார், எதிர்பாலார் இச்சிக்காத அளவுக்கு உடை இருக்கணும். உடல் தெரியாத அளவுக்கு மறைப்பதற்கு தான் உடையை கர்த்தர் கொடுத்துருக்கிறாரு. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நான் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பதிலை சொல்லியிருக்கிறேன். நிறைய வாலிபர்கள் அதை பின்பற்ற ஆரம்பித்தார்கள். உடையில் ஒன்றும் இல்லை, வெளி தோற்றத்தில் ஒன்றும் இல்லை, நாம் சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் எதை செய்தாலும் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படணும். ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் பேச்சாக இருந்தாலும் எதை செய்தாலும் கர்த்தருடைய நாமத்தின் மகிமைக்காக நம்ம செய்ய வேண்டிய இந்த கேள்விகள் சில பேர் கேட்டதுனால இந்த காரியங்களை நான் சொல்லித்தரேன். வேதத்தில் அழகாக கொடுக்கப்பட்டிருக்கு. உங்கள் தகுதிக்கேற்ற வஸ்திரம் மாத்திரமல்ல, எதை செய்தாலும் அதை கர்த்தருடைய நாமத்தின் மகிமைக்காக நம்ம செய்யும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய நாம மகிமைப்படும் நம்முடைய எல்லா காரியங்களிலையும். கர்த்தர் நமக்கு நல்ல ஆசீர்வாதமான உடைகளை கொடுப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.